நீயே பிரிச்சு பாரு. பிரியாவோட மேரேஜ் இன்விடேஷன். நம்ம ரெண்டு பேரும் போகிறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் கூட புக் பண்ணியிருக்கேன். கிஃப்ட்டு கூட வாங்கிட்டேன். இது யாருக்கு தெரியுமா? நீ என்னடானா என்னையும் பிரியாவையும் போய்
அப்படின்னா ஒரு ஃபோன் வந்ததில்ல, அது வந்ததுக்கு அப்புறம் உங்க முகமே மாறிடுச்சு, பிஹேவியர் மாறிடுச்சு. அது
என்னையும் உன்னையும் யாரோ மாற்றி மாற்றி ஏமாத்திருக்காங்க.
ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடுங்க. இது எதுவுமே தெரியாம நான் உங்களை என்னென்னமோ பேசிட்டேன்.
நான் கூட உன்னை சந்தேகப்பட்டுட்டேன். என்னை மன்னிச்சிரு. I'm sorry.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
சிவா சாருங்களா? நான் மணி மேஸ்திரி பேசுகிறேன்.
எந்த மேஸ்திரி?
அதான் ஷோகேஸு.
ஆ சொல்லுங்க.
சார், ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
தப்பா?
ஏன்டா அப்படி உசுறு எடுக்கிறீங்க? உங்களை எங்கே கூட்டு போனால் ஒரே ரோதனையாக போச்சுடா. சரி சரி, சாமானம் எடுத்து வைங்க, கிளம்பலாம். நான் ஓனர்கிட்ட ஃபோனில் பேசிட்டு வந்துடுறேன்.
என்னது ஓனர்கிட்ட பேச போறீங்களா?
ஆமாம்,
நீங்க என்ன ஓனர்கிட்ட பேச போறீங்க?
வேலை முடிஞ்சதுன்னு சொல்ல வேணாமா?
பாடுறா, நீங்க என்ன வேலை பார்த்தீங்க?
ஏன்டா டேய்,
இந்தாடா மாப்பிள, உள்ள போடு.
குர்ரா குர்ரா குர்ரா. டே புர்ரா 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 புர்ரா.
டேய் இதை பாருடா. ஐயோ
மச்சான்.
ஐயோ, டேய் ராஜா, புறான தள்ளி விடுறியாடா. சே, எதை எப்படி பாப்போம். டேய் பாத்துடா, வாடா.
இவங்க பார்வையே சரியில்லையே. மேடம்,
வர்றான் பாரு, ரோடு ரோலர் மாதிரி உருண்டுக்கிட்டு. இவெல்லாம் ஒரு மேஸ்திரி.
டேய், உங்களை அங்கே தான்டா வெயிட் பண்ண சொன்னேன், இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களோட பெரிய தொல்லையாக போச்சு. இந்தாங்கடா அந்த அம்மா கொடுத்த டிப்ஸு காசு.
காசு கொடுத்தா நீ மாட்டு வாங்கி போட்டு வண்டியே, அந்த பொம்பளை நாலு வாரத்தை நறுக்குன்னு கேட்டு வர வேண்டியதானே.
நான் ஏன்டா அந்த அம்மா கேட்கணும்?
மாஸ்டர், உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அந்த பொம்பளை ராஜா வரைஞ்சிட்டா, அது தெரியுமா உங்களுக்கு?
இவ்வளோ நாள் அங்கேயும் இங்கேயும் வேலை செஞ்சு திட்டு வந்து தான் வாங்கியிருந்தீங்க, இப்போ அடி வாங்க ஆரம்பிச்சிட்டிங்களா? ஆமாம், என்ன பண்ணீங்க?
அந்த அம்மா வந்தது தெரியாம அவங்க மேல போய் அடிச்சிட்டான், அதுக்கு போய் அடிச்சிட்டாங்க.
போதும்டா, இனிமேலே உங்களோட சேர்ந்து வேலை பார்த்தா என் பேர் தான்டா கெட்டு போகும்.
என்ன மாஸ்டர் இதுக்கு போய் ஓவர் டென்ஷனான உடம்புக்கு ஆகாது மாஸ்டர். மாஸ்டர் உங்களை விட்டா எங்களுக்கு வேற யார் இருக்கா?
ஏன்டா மாத்தி சொல்ற? நம்மளை விட்டா அந்த ஆளுக்கு வேற எவன் இருக்கான்?
என்னடா
ஆமா, இதை விடுங்க, இது ஒண்ணும் இல்லை. நாளைக்கு ஏதோ கான்ட்ராக்ட் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, எங்க வேலை?
வண்டலூர் ஜூல.
விளையாடாதீங்க மாஸ்டர்.
ஆமாடா, சிங்கத்துக்கு கூண்டடிக்கணுமா?
மாஸ்டர், உங்களுக்கு எது கூண்டு?
ஏய் வேணாம்டா, உங்கள் விளையாட்டுலாம் போதும். இங்கே விளையாட்டுனதுக்கே அடி வாங்குனீங்க, அங்கே வந்து விளையாட்டுனீங்க கொதறிடும். சரி சரி, நாளை காலைல அம்மன்கள்ட்ட வந்துடுங்க. ஆமாம், நீங்கள் கடைக்கு வரல?
இல்ல, நம்ம ராஜா முழு வீட்டில் இருக்கான்ல, நாங்க அந்த கடைக்கு போறோம். நீங்க நம்ம கடைக்கு போய் முதல்ல கரெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தான் ஆள தெரியும்ல.
டேய் வாடா. ஆ,
பணத்தை அப்படி அமைக்கின்னு போனா நாங்க எப்படி கடைக்கு போறது?
மாப்பிள்ள மறந்துடாயடா, காலை ஒழுங்கா வந்து சேருங்க.
அதெல்லாம் கரெக்டாக வருவோம், நீங்க போங்க. ஏய் வாடா, டேய் வாடா போலாம்.